விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனிதனோட இன்றியமையாத ஒரு உணவு, அதுவும் தமிழர்கள் தவிர்க்க முடியாத ஒரு உணவு, இந்தியர்கள் அதிகமாக உட்கொள்கிற உணவு, உலக நாடுகள் இதையும் சாப்பிட்றாங்க, ஆனால் அவங்க விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு. உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இதை உற்பத்தி பண்ணுறாங்க. இந்தியா, சீனா அதிக அளவு உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கணிச்சிருக்கலாம், பாதி பேர் ஹெட்டிங்கில் பார்த்துருக்கலாம். நம்ம பேச போகிறது நெல், அரிசி, ரைஸ் இதை பற்றி தாங்க. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ரைஸை பற்றி என்னென்ன விஷயங்கள் தெரியும்? யாரோ ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறாரு, கடைகளில் வாங்குகிறோம், பொன்னி அரிசி வாங்குகிறோம், சீரக சம்பா வாங்குகிறோம், பாஸ்மதி வாங்குகிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், இவ்வளோ தான் தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸை பற்றி நிறையா தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நிறையா விஷயங்கள் அரிசியை பற்றி தெரியாது. நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசியோட தாயகம் எது அப்படின்னா உறுதியாக வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஆப்பிரிக்க அரிசி, ஆசிய அரிசின்னு சொல்லி ரெண்டு ரகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஆராய்ச்சியாளர்கள் கூற்றுப்படி பார்த்திங்கன்னா மனிதனோட நாகரிக வாழ்க்கை வாழ்கிற சமயத்துலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரிசி சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எத்தனாயிரம் வருஷம் முன்னாடி அப்படின்னு பாருங்களேன். ஸோ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வருஷம் முன்னாடி, பதிமூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி பல முரண்பாடுகள் இருக்குது. நம்ம அதை பற்றி பெருசாக நம்ம பேச போகிறதில்ல. அரிசியை பற்றி உள்ள பேசிக்கான விஷயங்க. ஃபஸ்ட்டு ரைஸ் எப்படி உற்பத்தி ஆகுது, எந்த மாதிரி மண்ணில் வளருது அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்லலாம். இந்தியாவும் சீனாவும் தான் அது அரிசி நெல்லை உற்பத்தி பண்ணுது. ஒவ்வொரு நாடுகள்லையும் வந்து ஒவ்வொரு பேர் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தாவரவியல் நேம் இருக்கும் பார்த்தீங்களா. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிய அரிசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா Oryza sativa அப்படின்வாங்க. அதே நேரத்தில் ஆப்பிரிக்க அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை Oryza கிலாபெரிமா அப்படின்வாங்க, கிலாபெரிமா அப்படின்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரகம் தான் மேஜராக வந்து ப்ளே பண்ணுது. ஆனால் வெவ்வேறு நாடுகளை உற்பத்தி ஆகுதானா கண்டிப்பாக உற்பத்தி ஆகுதுங்க. அரிசியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ரகங்கள் இருக்குது. நம்ம தொண்ணூறாயிரம் ரகங்களை பற்றி பேச ஆரம்பித்தோன்னா தொண்ணூறாயிரம் வீடியோ கிடைக்கும். ஏன்னா அத்தனை வகைகள் இருக்குது. அரிசியை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா நூறுலேருந்து இரநூத்தி இருபது நாள் டைம் பீரியடில் அறுவடை பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா பொன்னி அரிசி நூறு நாள் அறுவடை பண்ணுறாங்களா, சீரக சம்பாவை நூற்றி இருபது நாளில் அறுவடை பண்ணுறாங்களா, இந்த மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதியை நூற்றம்பது நாள் அறுவடை பண்ணுறாங்களா, இதெல்லாம் கரெக்டு கிடையாதுங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நெல் ரகமும் ஒவ்வொரு மாறுபடும். அதை பேசிக்காக நூறு நாள்லேருந்து இரநூத்தி இருபது நாள் இதுக்குண்டான வகைகள் வந்து இருக்குது.
இப்போவும் உலக நாடுகளில் ஒரு வரையறுக்கப்பட்ட அரிசி அப்படின்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் இனங்கள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கோங்களேன், ஒரு பத்து அரிசி வந்து ஈஸியாக சொல்லிடலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனின்னு வாங்க, சீரக சம்பா, ஐஆர் எட்டு, ஐஆர் இருபது, ஐஆர் பதினாறு, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இட்லி அரிசிக்கு ஒரு வகையான அரிசி, சாப்பாடு அரிசிக்கு ஒரு வகையான அரிசி, ரேஷன் அரிசிக்கு ஒரு வகையான அரிசி, பிரியாணிக்கு ஒரு வகையான அரிசி. இப்போ பாருங்களேன் எவ்வளோ வெரைட்டி வந்துருச்சுன்னு. அதே நேரத்தில் பழைய சோறு கூட ஒரு வகை அரிசி. ஸோ நம்ம வந்து ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நிறையா பேருக்கு தெரியாத விஷயம், ஒரு அரிசி நெல்லோட தாவரவியல் நேம் Oryza sativa நம்ம ஊர். அதே ஆப்பிரிக்க அரிசியாக இருந்தால் Oryza glaberrima. So இது ரெண்டையும் வந்து ஓ ஓரம் கட்டிடுவோம் இப்போ, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா டைம் நூறு நாள்லேருந்து இரநூத்தி இருபது நாள். அடுத்து அதுக்கு எப்பேற்பட்ட மண் தேவை அப்படின்னா, நெல் வளரணுன்னா தண்ணி தேவைங்க. நம்ம சொல்லுவோம் நல்ல தண்ணி வந்து நிற்கிற மண் களிமண் அப்படின்னுவோம். அந்த மாதிரி மண்ணில் தான் வளரும். ஸோ மண்ணோட தன்மை எப்படி இருக்கணும்னா நல்ல தண்ணி தேக்கி வைக்கணும். ஏன்னா நெல் நடவு பண்ணுறப்ப பார்த்துருப்பீங்க, நடவு பண்ணுறப்ப ஈரமாக இருக்கணும், அதே அறுவடை பண்ணுறப்ப காஞ்சி போயிருக்கணும். ஸோ இந்த மட்டை மண்ணில் தான் வந்து வளரும். ஸோ ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு வித மண் இருக்கும். பேசிக்காக இருக்க வேண்டிய விஷயம் தண்ணி வேணும். நிறைய தண்ணி தேங்குச்சுன்னா அங்கே வந்து நெல் விவசாயம் பண்ணலாம். உலக நாடுகளில் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரைஸை விவசாயம் பண்ணுறாங்கன்னா எல்லா நாடுகளுமே ரைஸை வந்து விவசாயம் பண்ணுறாங்கங்க. என்னென்னா அந்த உட்குண்ண உட் அதாவது சாப்பிட்ற அளவு இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒரு நாளைக்கு அரை கிலோ சாப்பிட்றோம் அப்படின்னா ஃபாரினில் என்ன பண்ணுவாங்க, ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு இருபது எம் இருபது கிராமு நூறு கிராமு அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. வெவ்வேறு நாடுகளில் வந்து ஒவ்வொரு முறையாக எடுத்துக்குவாங்க. ரைஸை பொறுத்தவரை பன்முகம் கொண்டது. அவிச்சு அதுலேயும் ரெண்டு ரகம் பிரிக்கலாம். ஏன்னா நீங்கள் பச்சை ஒரு நெல்லை உற்பத்தி பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அது பச்சரிசின்னுவாங்க. அதே வந்து புழுங்கல் அரிசி அப்படின்னா அதை கொஞ்சம் வேக வச்சு எடுப்பாங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா புழுங்க அரிசின்னுவாங்க. இந்த ரெண்டு வகையை பிரிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ணுறோம்ல சாப்பாடு அரிசி நிறைய வெரைட்டி இருக்குல்ல, அதை உட்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஒன்று வேணால் கேரளாவில் குத்தரிசின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் சாம்பார் ரசத்தோட ஒட்டவே ஒட்டாது. அது வந்து மீன் குழம்பு அந்த மாதிரி குழம்பு தான் ஒட்டும். அந்த சாப்பாடு இல்லைன்னா அந்த ரைஸு நம்ம அதை சேர்க்குற கண்டென்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட மேட்ச் ஆகணும். அப்படி வகை வந்து நிறையா பிரிப்பாங்க. நம்மளை பொறுத்தவரை நம்ம ஊரில் அரிசியை என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். சாப்பாடு ரைஸு, அடுத்து இட்லிக்கு போட்டு மாவு அரைச்சி வச்சு மாவு, அடுத்து பார்த்தீங்கன்னா அதை அரைச்சி பொடியாக்கி புட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுற மாதிரி உலக நாடுகளே அதே மாதிரி தாங்க நிறையா விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. என்னென்னா ரைஸு கூட நிறையா உள்ளே சேர்ப்பாங்க. அந்த சேர்க்குறப்ப அந்த ரைஸ் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய ஐட்டத்தை எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு மீனை வந்து உள்ளே போட்டு நம்ம ஊரில் பிரியாணி செய்கிற மாதிரி உலக நாடுகள்னா சூப்பு செய்வாங்க. நிறையா காய்கறி நிறையா ஃபிஷ்ஷு அது இதெல்லாம் போட்டு சூப்பு செய்வாங்க. பட் அந்த ரைஸுக்கு அது என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். அதோட தன்மையை வந்து அரிசி வந்து உறிஞ்சுக்கணும்.
அப்படி இருந்தால் அது ஒவ்வொரு வகையாக, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஒவ்வொரு வகையாக பிரிப்பாங்க அப்படின்றதுக்கு சொல்கிறேன். இப்போவும் பாருங்களேன், உலகத்தில் வந்து நீங்கள் ஃபேமஸான அரிசியை பாருங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அரிசி சாப்பிட்றப்ப ஒன்று பொழு பொழுன்னு இருக்கும், அதாவது ஒரு அரிசிக்கு அரிசிக்கும் ஒட்டாது. இன்னொரு வெரைட்டி நல்லா குழஞ்சி போயிருக்கும். இப்போ நீங்கள் சீனாலாம் பாருங்கள், அப்படியே குழஞ்சி போயிடுச்சுன்னு நம்ம ஊரில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெரைட்டியும் இருக்குது. இப்போ ஜப்பான்காரவங்க சாப்பிட்றத பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடல் பாசியில் ரைஸை குழைய வச்சு அப்படியே உள்ளே வந்து மடித்து சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் சிலர் என்ன பண்ணுவாங்க, கொழுக்கட்டையாக கூட சாப்பிடுவாங்க. சிலர் வந்து அதில் சூப்பு வச்சு சாப்பிடுவாங்க. சில ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஊர்லேயே பேசிக்காக எடுத்தோம்னா சீரக சம்பாக்கும் பாஸ்மதி ரைஸுக்கும் டிஃப்ரென்ஸை பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு. என்னென்னா அரிசி கூட ஒட்டக்கூடாது, குழையணும், அதே நேரத்தில் அதுக்கு கொடுக்கக்கூடிய சைடிஷ்க்கு மேட்ச் ஆகணும். இப்படி தான் நிறையா வந்து பிரிப்பாங்க. அரிசியை பொறுத்தவரை அதிகமாக உற்பத்தி பண்ணுற நாடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா, சீனா தாங்க. ஏன் ஐரோப்பியா கண்ட்ரி கூட பார்த்திங்கன்னா ரைஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ரைஸும் ஒரு சில ஃபேமஸான ரைஸு. ஸோ வரப்போகிற நாட்களில் நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரைஸாக எடுத்து பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு ரைஸாக வந்து பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா எத்தனை தொண்ணூறாயிரம் வீடியோ கிடைக்கும். நம்ம ஊரில் இருக்க ஃபேமஸான ரைஸாக இருக்கட்டும் சரி, உலகத்தில் இருக்கிற ஃபேமஸான ரைஸாக இருக்கட்டும் சரி, இதை பற்றி நிறையா பேசுவாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. ரைஸை பொறுத்தவரை ஒரு புல் இனம் தான், சரிங்களா? ஒரு புல் முளைச்சி வர்றப்ப அதில் என்ன இருக்கும், மேலே இருக்க முத்து அரிசியாக எடுப்போம். ஒரு நார்மலாக புல் இனத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ரைஸுக்கு அவ்வளோ வந்து பாடுபடணுங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு உழவன் வந்து சேத்துல கால் வச்சாதான் நமக்கெல்லாம் சோறு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம போய் களத்துலேருந்து விவசாயம் சன்ன பண்ண முடியாத கால சூழ்நிலைகள் இந்த காலம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா மணியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ விவசாயம் பண்ணி இது வரைக்கும் பெரிய அளவில் பண்ண முடிஞ்சு அப்படியே சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு கம்மின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் பாடுபட்டவங்களுக்கு தெரியும். பட் விவசாயத்தை அழியாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உங்களால் நிலங்கள், அதாவது என்ன சொல்கிறது, பணம் சம்பாதிக்க முடிஞ்சா விவசாய நிலம் வாங்குங்க, அங்கே விவசாயம் பண்ணுங்கள், ஆளுகளை வச்சு விவசாயமும் அழியாமல் இருக்கும், உங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணிக்கலாம். நிறைய விவசாய தகவல் இருக்குங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா விஷயங்கள் நம்ம விட்டு போயிட்டுருக்கலாம், அதெல்லாம் வந்து வரப்போகிற நாட்களில் பேசுவோம். மூங்கில் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஒரு புள்ளினம் தான், அதுவும் உங்களுக்கு அரிசியை உற்பத்தி பண்ணும். ஸோ அதெல்லாம் வேக வைக்கிறதுக்கு அப்படியே மணிக்கணக்கில் வேக வச்சு சாப்பிட்ணும். வரப்போகிற நாட்களில் அதை பற்றியும் பேசுவோம். ஸோ நெல்லை பற்றி ஏதாவது ரெண்டு மூணு தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.